பண்புகளைப் பற்றிய கல்வியை எப்படி கற்றுக்கிறதுக்கு? பள்ளிக்கூடத்தில் வந்து பாட புத்தகங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து விளையாட்டை கற்றுக் கொடுக்குறாங்க. இல்லை ஓவியம், கலை எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறாங்க. பண்புகளை பற்றிய கல்வியை வந்து அவங்க எப்படி கற்றுக்கிறது அப்படின்னா, ஆசிரியர்களிடம் பணிவாக நடந்து கொள்வது, ஆசிரியர்களுக்கு மரியாதை தருவது, ஆசிரியர்களிடம் கீழ்ப்படிதல், இது வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து ஆசிரியர்களுக்கு உதவியாக இருப்பது. நிறைய நிறைய வேலைகள் இருக்கும் பள்ளிகளில், நிறைய வேலைகள் இருக்கும். அதனால் ஆசிரியர்களுக்கு உதவியாக இருப்பதில் வந்து மாணவர்களுக்கு போட்டி ஏற்படணும். சரி, ஒரு ஒரு ஆசிரியர் வந்து ஒரு வகுப்பறையில் இருக்கிற ஒரு ஆசிரியர், அவர் வந்து இப்போ வந்து ஒரு வகுப்பறையில் நாற்பது ஐம்பது பேர் இருக்காங்க. ஒரு வகுப்பறையில் நாற்பது மாணவர்கள்லாம் இருக்காங்க. மா அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து உள்ள வேலைகளில் ஆசிரியர்கள் எத்தனை மாணவர்களை உதவிக்கு அழைப்பாங்க? ஒரு வகுப்பு ஒரு வகுப்பாசிரியர் இருக்கார். அவர் வந்து இருபது அந்த ப வகுப்பில் வந்து நாற்பது ஐம்பது மாணாக்கர்கள் இருக்காங்க. அப்போ அந்த ஆசிரியர் வந்து எத்தனை பேர்த்த உதவிக்கு அழைச்சிட்ருப்பார் தான் செய்கிற வேலையில் அப்படின்னா, அப்போ எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால இந்த உதவுவதில் ஏற்பட்ட போட்டியில் உதவி செய்வதற்கான அந்த வாய்ப்பு இருக்குல்ல, மாணாக்கர்களுக்கு மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாணாக்கர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உதவி செய்வதற்கான அந்த வாய்ப்பு வந்து நிறைய மாணவர்கள் இருக்கும்போது இல்லாமல் போயிடுது. அதனால் வந்து அந்த உதவி செய்கிற பண்பு கல்வி மாணவர்களுக்கு கிடைக்காம போயிடும். ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் போட்டி போட்டால் அஞ்சு ஆறு மாணவர்கள் தான் மற்ற ஆசிரியர்களுக்கு உதவி செய்வதற்கு உதவி செய்வதற்கான போட்டியில் வந்து அவர்கள் இடம் பெறுவார்கள். ஆசிரியர்களுக்கு உதவி செய்யணுன்னா மாணவர்கள் ஒரு ஒரு வகுப்பறையில் நிறைய பேர் இருந்தாங்கன்னாக்கா அந்த மாணவர்களால் எப்படி எல்லா மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கு உதவி செய்கிற அந்த வாய்ப்பு அவங்களுக்கு எப்படி கிடைக்கும்? அதனால் ஆசிரியர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா ஒரு வகுப்பறையில் அதிகபட்சம் இருபது பேர் தான் இருக்கணும், இருபது மாணவர்கள் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மாணவர்கள் எல்லோருக்குமே ஆசிரியர்களுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா அதன் மூலமாக தான் பண்பு பண்பு கல்வி வந்து மாணவர்கள் கற்றுக்கொள்வார்கள். மற்ற பாட புத்தகங்கள், அறிவியல் அறிவியல், புவியியல், இங்கிலீஷு அல்லது கணக்கு இதெல்லாம் வந்து கற்றுக்கிறது வந்து பாட புத்தகங்கள், அதில் ஒரு கீழ்ப்படிதல், அதன் மூலமாக ஆசிரியரிடம் கீழ்ப்படிதல், அதன் மூலமாக ஆசிரியர் நடத்துகிறத புரிஞ்சுக்கிறாங்க. மற்றபடி அதையும் தாண்டி ஒரு பாடம் சம்மந்தமாகவோ அல்லது வந்து ஸ்கூ பள்ளிக்கூடத்தில் நிறைய வேலைகள் இருக்கும். பள்ளி பள்ளியை தூய்மையாக வைத்துக்கொள்வது, அப்புறம் வந்து நிறைய வேலைகள் வந்து மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு உதவி செய்ய வேண்டியிருக்கும். வா மாணவர்களின் உதவி ஆசிரியர்களுக்கு தேவை. அப்போது அந்த உதவி செய்வதன் மூலமாக தான் பண்பு கல்வி வந்து அந்த மாணவர்களுக்கு கிடைக்கும். கீழ்ப்படிதல் மாணவர் ஆசிரியர் சில மாணவர்கள் வந்து ஆசிரியர்கள் சொல்வதிலேருந்து தப்பிச்சு அந்த வேலை சொல் தப்பிச்சு போயிடுவாங்க.
எங்கே நம்ம ஆசிரியர் கூப்பிட்டுருவாரோ, வேலை சொல்லிடுவாரோ அப்படின்ட்டு நான் கழுவுற மீன் நழுவுற மீன் மாதிரி அவங்க வந்து சில மாணவர்கள் வந்து பின்தங்கி பின் பின்வாங்கிறதுலே குறியாக இருப்பாங்க. அப்போது வந்து வேலை செய்கிறதுங்கிறது ஒரு ஆசிரியர்களுக்கு உதவியாக இருக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால் வந்து ஒரு வகுப்பறையில் ஒவ்வொரு வகுப்பறையிலையும் நாற்பது பேர் முப்பது பேர் இருந்தாங்கனாக்கா அந்த எல்லா மாணவர்களையும் உதவிக்காக ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ள முடியாது. அப்போது ஒரு வகுப்பறையில் நான் இருபது பேர் தான் இருக்கணும். அப்போ தேவையான ஆசிரியர்கள் இருக்கணும். எல்லா எல்லா பாட வேலைக்கும் ஒரு ஒரு இருபது மாணவர்கள் ஒரு ஆசிரியருக்கு ஒரு அப்போ இருபது மாணவர்கள் ஒரு வகுப்பறையில் இருந்தாங்கனாக்கா அந்த பள்ளி ஒவ்வொரு ஒவ்வொரு பள்ளி ஒவ்வொரு பள்ளியில் உள்ள மொத்த ஆசிரியர்கள் ஒரு பள்ளியில் வந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்குது அப்படின்னா அந்த பள்ளியில் வந்து ஒவ்வொரு ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஒரு பள்ளி நடைபெறுகிறது அப்படின்னு சொன்னாக்கா அந்த பள்ளியில் வந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து ஐந்து வகுப்புகள் இருக்குது. ஐந்து வகுப்பு ஒவ்வொன்றுலையும் இரண்டு பிரிவு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒவ்வொரு பிரிவுலையும் ஒவ்வொரு பிரிவுலையும் இருபது மாணவர்கள் வீதம் ஆறு இரு ஆறு நாலு இருபத்தி நாலு இரநூத்தி நாற்பது மாணவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது ஒரு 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 இருபது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கும்போது பத்து ரெண்டு இருபது பன்னெண்டு ஆசிரியர்கள் இருக்கணும். கூட ஒரு ரெண்டு ஆசிரியர்கள், ஒரு மூணு ஆசிரியர்கள் இருக்கணும். பதினஞ்சு ஆசிரியர்கள் இருக்கணும். பதினஞ்சு ஆசிரியர்கள் இருநூற்றி நாற்பது மாணவர்களுக்கு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் ஒரு மாணவர்களை உதவிக்கு அழைத்து கொள்வதில் பல்வேறு வேலைகளுக்கு எல்லா வேலைக்கும் சில வேலைகளுக்கு சில வேலைகளை செய்யும்போது சில மாணவர்கள் வந்து ஆர்வமாக இருப்பாங்க, உதவியாக இருப்பாங்க, ஈடுபாட்டோடு இருப்பாங்க. எல்லா வேலைக்கும் வந்து சில ச அவங்க விருப்பத்தோடு அந்த உதவி செய்யணும். எல்லா மாணவர்களும் எல்லா வேலைக்கும் உதவியாக இருப்பதற்கு எல்லா மாணவர்களுக்கும் விருப்பம் இருக்காது. அதனால் வந்து அந்த மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் அவங்க அந்த மாணவர்களிடம் மாணவர்களிடம் பண்பு வளர்றது, அதுதான் நான் இங்கே சொல்ல வரேன். ஏன்னா எல்லா மாணவர்களையும் ஆசிரியர்கள் தங்களுடைய தங்களுக்கு தேவையான உதவிக்காக பயன்படுத்தி கொள்ள முடியாது. பயன்படுத்தி கொள்ளணும்னா அந்த மாணவர்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து எல்லா மாணவர்கள் ஆசிரியர்கள் தங்களுடைய தங்களுடைய வேலைகளில் மாணவர்களை உதவியாக வைத்துக்கொண்டு அதன் மூலம்தான் கீழ்ப்படிதல். ஒரு ஆசிரியர்கள் சொல்கிற வேலை, அதே நேரத்தில் ஆசிரியர்கள் சொந்த வேலைகளை செய்யக்கூடாது தான். பள்ளிக்கூடம் த சார்ந்த பள்ளிக்கூட நடைமுறைகள் சார்ந்த வேலையில் தான் மாணவர்களை உதவிக்காக அழைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர சொந்த வேலைக்காகவோ சொந்த வேலைக்காக எதையும் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. அப்படி இருக்கும்போது அப்போ மாணவர்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கணும். மாணவர்கள் எதன் மூலமாக பண்பு கல்வி கற்றுக்கொள்வார்? பண்பு கல்வி கற்றுக்கொள்வதற்கு மாணவர்கள் எண்ணிக்கை கரெக்டாக இருக்கணும், குறைவாக இருக்கணும், போதுமான அளவு அளவுன்னு ஒன்று இருக்குது, அந்த அளவுக்கு வந்து கடைபிடிக்கணும். அப்புறமா வந்து அப்புறம் அந்த பள்ளியை தூய்மையாக வச்சுக்கிறது, கழிப்பறை முதற்கொண்டு எல்லா வேலைகளையும் அந்த வேறு வேலையாட்கள் போட்டுலாம் தூய்மை செய்யவே கூடாது. அது வந்து அது வந்து மிகப்பெரிய வேலை. நம்ம வந்து ஒருத்தருக்கு சம்பளம் கொடுத்து வேலைக்கு ஆள் வச்சு அந்த மாணவர்களுக்கு வந்து பண்பு கல்வின்னா என்னென்னு கிடைக்காம போகிறதுக்காக நம்ம ஒருத்தருக்கு சம்பளம் வைக்கிறோம்னு அர்த்தம். சம்பளம் போட்டு வேலை வேலை வாங்குறோம்னு அர்த்தம். ஒரு வேலையாள் க்ளீன் பண்ணுறதுக்கு, அந்த பள்ளியை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நாலஞ்சு பேர்த்த வேலைக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா அதோட அர்த்தம் என்னென்னா, நம்ம சம்பளம் கொடுத்து மாணவர்களோட ப மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பண்பு கல்வியை கிடைக்காம செய்கிறோம், பண்பு கல்வியை வந்து கிடைக்காம செய்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் பண்பு கல்வியை கற்றுக்க கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பள்ளிகளில் உள்ள அனைத்து வேலைகளையும் மாணவர்கள் செய்ய வேண்டும். அனைத்து வேலைன்னா அதுக்காக அலுவலக வேலைகள்லாம் சொல்லலை, அனைத்து வேலைகளிலும் மாணவர்கள் வந்து மாணவர்கள் தான் அந்த தூய்மை பணி முக்கியமாக எல்லாத்தையும் செய்யணும். எல்லாத்துலேயுமே அவங்க கற்றுக்கிறாங்க. அதன் மூலமாகவும் அவர்கள் கல்வியை கற்றுக்கொள்வார்கள். ஒரு இடத்த நிர்வகிப்பது எப்படி, தூய்மையாக பராமரிப்பது எப்படி, இதன் மூலமாக தான் அவங்க அவர்கள் வந்து பண்பு கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள். நாளைக்கு வந்து பெரியவர்களாக பொதுக்கு பொது இடங்களுக்கு வராங்க, பொது சொத்துக்களை சேதமடைய சேதம் பண்ணாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி வளர்கிற குழந்தைகள், அந்த மாதிரி க பள்ளிக்கூடத்தில் கல்வி கல்வி கற்கிற குழந்தைகள் நாளைக்கு ஒரு பொது பொது சொத்தை வந்து சேதப்படுத்தாமல் அதை வந்து பாதுகாப்பதற்கு உதவியாக இருப்பார்கள். இதுதான் வந்து இதில் எல்லாமே கீழ்ப்படிதல். இதெல்லாம் செய்யலைனாலே அவன் கீழ்ப்படிதல் குறைஞ்சிரும். ஆசிரியர்கள்ட்ட கீழ்ப்படிய மாட்டாங்க. தூய்மை செய்யலைனாலே, அந்த வகுப்பறை தூய்மை செய்யலைனா, கழிப்பறை தூய்மை செய்யலை, இல்லை வளாகத்தை தூய்மை செய்யவில்லை என்றால் அந்த மாணவர் அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு கீழ்ப்படிதல் வராது. மரியாதையை மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் போனால் பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. பெண்களுக்கு மரியாதை, பெண்களை கேலி பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பெண்களும் வந்து அந்த மாதிரி கேலி பண்ணும்போது அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு அவங்க பழக தங்களை பழக்கப்படுத்தி கொண்டு தான் ஆக வேண்டும். அதுக்கு தகுந்த மாதிரியும் பெண்கள் மாறிடுவாங்க. இவன் கேலி பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரியே பெண்களும் மாறிடுவாங்க. அது மாதிரி அதனால் பண்பு கல்வி வந்து எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஐம்பது சதவீதம் பள்ளிக்கூடத்தில் கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியில் ஒரு ஐம்பது சதவீதம் என்பது ஒழுக்கம் மற்றும் பண்பு க பண்பு கல்வி சார்ந்தது. இன்னொரு ஐம்பது சதவீதம் தான் பாட பாடம் சம்மந்தப்பட்டது. அப்போது இங்கே வந்து பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் பெருக்கக்கூடாது, தூய்மை செய்யக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்கன்னா அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவன் கீழ்ப்படிதல் அவனுக்கு கிடைக்காது. பண்பு பற்றிய கல்வியை அவர்கள் கற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். பண்பு பற்றிய கல்வி இருந்தால் தான் இந்த பாட புத்தகங்களோட கல்வியை கற்றுக்க முடியும். ஒருத்தருக்கு கீழ்ப்படிதல் இருந்தால் தான் பாட புத்தகங்களை வந்து புரிஞ்சிக்க முடியும். மரியாதை கொடுக்கணும் பெரியவங்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்கணும்.
ச சக மாணவன் மாணவர்களை மரியாதை கொடுக்கணும். இதுதான் பண்பு. இது இல்லாமல் பெரியவர்களை மதிக்கலை, பெற்றோர்களை மதிக்கலை, ஆசிரியர்களை மதிக்கலை, கீழ்ப்படிதல் இல்லை, அங்கே உள்ள வேலைகளை பெருக்கிறது கிடையாது, தூய்மை செய்கிறது கிடையாது, எதுவுமே செய்யாமல் பாட புத்தகம் மட்டும் அவனுக்கு எப்படி புரிஞ்சிடும்? பண்பு உள்ளவர்களால் மட்டுமே பாடம் பாடங்களை புரிந்து கொள்ள முடியும். பண்பு இல்லாதவர்கள் பாடங்களை புரிந்து கொள்ள பழகி கொண்டால் அவர்களால் சமூகத்திற்கு மிகப்பெரிய கேடு உருவாகும். இப்போ அதனால் படிப்புக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்? படிக்க ஆமாம், பண்பு ஒரு பண்பு இல்லாமல் கூட படிக்கலாம். படிக்க வேண்டிய அது எல்லாராலையும் முடியாது. ஒரு சிலரால் அந்த மாதிரி பண்பு இல்லாமலே படித்து பெரியவர்களாகி விடுவார்கள், டாக்டர் ஆகி விடுவாங்க. அவங்க வளர்ந்த பிறகு என்ன பண்ணுவாங்கனாக்கா, மருத்துவ டாக்டர் ஆகிட்டாங்க, அந்த தொழில் மூலமாக மக்களோட கொள்ளையடிப்பாங்க. வந்து சிறுநீரக திருட்டு இதெல்லாம் ஒரு டாக்டர் தானே பண்ணுறாரு. சிறுநீரக திருட்டு, அப்புறம் வந்து சுகப்பிரசவத்தை சிசேரியனாக மாற்றுறது, இதெல்லாம் பண்ணுறது டாக்டர் தானே. இவங்கெல்லாம் ஃபஸ்ட் ரேங்க் படி ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினவங்க தானே. அதனால் பண்பு இல்லாமலே அவர்கள் முதல் மதிப்பெண் அல்லது பாடங்களை கற்றுக்கொண்டு நாளைக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டராகவோ விஞ்ஞானியாவோ ஆகிட்டாங்க அப்படின்னா அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சமூக விரோத செயல்களில் தான் தாங்கள் கற்றுக்கொண்ட கல்வி மூலம் செயல்படுவார்கள், பயன்படுத்துவார்கள். தங்கள் கற்றுக்கொண்ட கல்வியை சமூக விரோத செயல்களுக்குத்தான் அவர்கள் பயன்படுத்துவார்கள்.